புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை மட்டுமல்ல இவரை வணங்கினாலும் வாழ்க்கையே மாறும் புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாடுதான் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் கூட்டம் அலைமோதும் அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை இன்னும் அதிகமான கூட்டம் இருக்கும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாத பலர் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுவார்கள் திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடப்பது போல பல பெருமாள் கோவில்களிலும் வரலாந்திர திருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் பெருமாள் விரதத்திற்கு உகந்தவை புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது கடன் வாங்கவும் கூடாது ஆனால் தான தர்மம் நிறைய செய்யலாம் காகத்திற்கு அன்று இலையில் எல்லும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகளில் வரும் வணங்குவது பெரும் புண்ணியத்தை தரும் அள்ளி தரும் திருப்பதியில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு நேரடியாக திருப்பதி சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாம் வீட்டில் வெங்கடாஜலபதி படம் ஒன்றை வைத்து துளசி மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யணும் வழிபாட்டில் வெங்கடாஜலபதிக்கு உகந்த நெய்வேத்தியங்களை வைத்து வழிபடலாம் புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு மட்டுமல்ல ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு ஏற்ற நாள் பொதுவாகவே சனிக்கிழமைகளில் விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறப்பு கிரகதோஷம் உள்ளவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து உங்களை காப்பாற்றுவார் ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு முக்கிய வழிபாட்டு தினம் அனுமனுக்கு செந்தூரம் பூசி வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை வ வடை மாலையோடு ஸ்ரீ ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலையும் அணிவித்து அனுமனின் அருள் பெறலாம் சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைப்பிடிக்கலாம் புரட்டாசி மாத சனிக்கிழமை மிகவும் விசேஷம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பலன் கிடைக்கும் சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழணும்னா சனிக்கிழமை விரதம் முக்கியம் கிரகதோஷம் உள்ளவர்கள் சனியால் கடுமையான துன்பத்தை அனுபவிப்பவர்கள் முயற்சிகளில் தோல்வி அல்லது தடை ஏற்படுபவர்கள் அடிக்கடி விபத்துகளில் சிக்குபவர்கள் அடிக்கடி உடல்நல பாதிப்பிற்கு மேற்கொள்பவர்கள் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு இதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது புரட்டாசி சனிக்கிழமையில் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிக்க துவங்குவது கூட நல்லது எளிமையான சனிக்கிழமை விரதம் பகலில் பழமும் நீர் கலந்த பானத்தை மட்டும் சாப்பிட்டு இரவில் எளிய உணவோடு விரதம் முடிக்கலாம் மாலையில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்குச் சென்று கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றனும்